அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கஜேந்திரன், ஆவடியிலிருந்து. நடந்து முடிந்த இந்தியா பாகிஸ்தான் போரின் மூலம் நமக்கும் உலக நாடுகளுக்கும் பல உண்மைகள் தெரிய வந்துள்ளது. முதலாவதாக நமது உளவுத்துறையின் அபாரமான திறமை, அதாவது ஆபரேஷன் சிந்தூர் துவங்கிய முதல் நாள் இரவே நமது உளவுத்துறையின் ஆலோசனைப்படி நாம் செலுத்திய ட்ரோன்களும் ஏவுகணைகளும் மிக மிக துல்லியமாக இலக்கை சென்றடைந்து தீவிரவாதிகளின் 9 முகாம்களை அடியோடு அழித்து நாசம் செய்தது. இதில் பாகிஸ்தானின் பொதுமக்களுக்கும் சொத்துக்களுக்கும் எவ்வித சேதமும் ஏற்படவில்லை. நமது இலக்கு தீவிரவாதிகள் மட்டும்தான். நமது உளவுத்துறையின் திறமை உலக நாடுகளுக்கு தெரிய வந்தது முதலாவது உண்மை. இதுவரை தீவிரவாத செயல்களுக்கும் எங்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று அப்பட்டமாக பொய் பேசி வந்த பாகிஸ்தான் அரசு தீவிரவாதிகளுக்கு ஆதரவாகவும் நமக்கு எதிராகவும் தாக்குதல் நடத்தி தீவிரவாதிகளை வளர்ப்பதே பாகிஸ்தான் அரசுதான் என்ற உண்மையை உலக நாடுகளுக்கு பகிரங்கப்படுத்தியுள்ளது. இனி இந்த உண்மையை அவர்களால் மறைக்கவோ மறுக்கவோ இயலாது. இது உலக நாடுகள் தெரிந்து கொண்ட இரண்டாவது உண்மை. மேலும் இந்த போரில் நாம் பயன்படுத்திய இராணுவ தளவாடங்களில் மிக முக்கியமான S-400 trim என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதாவது எதிரிகளின் ஏவுகணைகளை வானத்தில் வெகு தூரத்திலேயே கண்டறிந்து வான்வெளியிலேயே சென்று தாக்கி அழிப்பது. இந்த தளவாடத்தை நாம் ரஷ்யாவிடமிருந்து வாங்கியுள்ளோம். இதுதான் நம் தேசத்தை எதிரிகளின் ஏவுகணைகளிலிருந்து காப்பாற்றியது. அது மட்டுமல்லாமல் நம் இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்புகளான ட்ரோன்களும் ஆகாஷ் ஏவுகணைகளும் போரில் பெரும் பங்களித்து நமது வெற்றிக்கு வழிவகுத்தது. இதனால் ரஷ்யாவிடம் S-400 air defence சிஸ்டமும் நம் நாட்டு தயாரிப்பான ஆகாஷ் மிசைல்ஸ் ட்ரோன்கள் மிக சக்தி வாய்ந்தது என்ற மூன்றாவது உண்மையையும் உலக நாடுகளுக்கு தெரிய வந்துள்ளது. இது வர்த்தக ரீதியாக நமக்கும் ரஷ்யாவிற்கும் மிக பயனுள்ளதாக அமையும். மேலும் போரின் போது பாகிஸ்தான் பயன்படுத்திய தளவாடங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகள் அனைத்தும் அமெரிக்காவிடமும் சைனாவிடமும் வாங்கியது. ஆனால் இவை அனைத்துமே ஒழுங்காக வேலை செய்யாமல் ஃபெயிலியர் ஆனது பாகிஸ்தானுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தி தோல்வியை தழுவ ஏதுவாக அமைந்துவிட்டது. இதனால் இந்த இரு நாடுகளின், அதாவது சைனா, அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளின் இராணுவ தளவாடங்கள் தரமற்றவை, பலமற்றவை என்ற நான்காவது உண்மையும் உலக நாடுகளுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் இந்த இரு நாட்டின் தளவாடங்களை நம்பி இனி எந்த நாடும் வாங்காது.
அது மட்டுமல்லாமல் ஆபரேஷன் சிந்தூரின் துவக்க நாளிலிருந்தே அமெரிக்கா நாங்கள் இதில் தலையிட மாட்டோம் என கூறி வந்தது. ஆனால் அவர்களிடமிருந்து வாங்கிய போர் தளவாடங்கள் பாகிஸ்தானுக்கு பயனற்று போய்விட்டது என்று தெரிந்தவுடன் அதை மறைக்க வேண்டி கௌரவமாக நாங்கள்தான் இரு நாட்டுடனும் பேசி போரை நிறுத்தினோம், வர்த்தகத்தை நிறுத்திவிடுவோம் என மிரட்டினோம் என அமெரிக்க அதிபர் பொய் கூறுகிறார் என்ற ஐந்தாவது உண்மையும் உலக நாடுகளுக்கு தெரிய வந்துள்ளது. மேலும் இதுவரை உலக நாடுகளில் நடந்த எந்த ஒரு போரிலும் எதிரி நாட்டின் அணு ஆயுத கிடங்கு இருக்கும் இடத்தை எந்த நாட்டு உளவுத்துறையும் கண்டுபிடித்தது இல்லை, தாக்கியதும் இல்லை. ஆனால் இந்த போரில் நம் இந்திய உளவுத்துறை பாகிஸ்தானின் அணு ஆயுத கிடங்கு இருக்கும் இடத்தை துல்லியமாக கண்டுபிடித்து அதன் மீது பாதிப்பு ஏற்படாத வகையில் சிறிய அளவு தாக்குதல் நடத்தி அவர்களுக்கு பயம் காட்டியது. எனவேதான் அவர்கள் நம்முடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். எனவே இதன் மூலம் இந்திய உளவுத்துறை மிக திறமையானது என்ற ஆறாவது உண்மையையும் உலக நாடுகளுக்கு தெரிய வந்துள்ளது. இப்படியாக இந்த போரின் மூலம் பல உண்மைகளும் இந்திய தேசத்தின் உண்மையான பலமும் பாகிஸ்தானுக்கு மட்டுமல்லாமல் உலக நாடுகளுக்கே வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிட்டது. இனி சைனாவும் நம்மிடம் எல்லையில் வாலாட்டுவதை குறைத்து கொள்ளும். உலக வல்லரசு நாடுகளின் பட்டியலில் 12வது இடத்தில் இருக்கும் நமது இந்தியா வெகு விரைவில் முன்னேறி முதலிடத்தை பிடிக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஆனால் இந்த கனவு நினைவேற கட்சி பேதமின்றி நாட்டின் வளர்ச்சி முன்னேற்ற திட்டங்களுக்கு முழு ஒத்துழைப்பு நல்கினால் மட்டுமே இது சாத்தியமாகும். முன்னாள் இராணுவ வீரன் மற்றும் பொறுப்புள்ள இந்திய குடிமகன் என்ற முறையில் எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்துள்ளேன். தவறு இருப்பின் மன்னிக்கவும். உங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் தெரியப்படுத்தவும். இப்படிக்கு என்றும் மக்கள் சேவையில் அக்கறையுடன் உங்கள் கஜேந்திரன் ஆவடி. நன்றி, வணக்கம். வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்து அதிகம் பகிரவும் நண்பர்களே. அதிகம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து என்னுடைய சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி.